சம்போ மகாதேவா.
சம்போ
ஓம் நம சிவாய நமக. ஓம் நம சிவாய நமக.
சர்வதீவாகரா. அன்பாகவே நானோ உனது ஒரு பாதம் பணிந்தேன், நீ எனக்கு நல்வரமருள்வாய் தேவா.
தேவா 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 காரணே ரூபிணி காமசுபாகரி
காரணே ரூபிணி காமசுபாகினி
ஆரவீராகினி ஆனந்தமாரிணி
ஆனந்த
காரணே ரூபிணி காமசு பாகரி காரண ரூபிணி காம சுபாகரி காரணி ரூபிணி காம சுபாகரி காரண ரூபிணி காம சுபாகரி காரண ரூபிணி காம சுபாகரி காரண காரண ரூபிணி காம சுபாகரி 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 காரண ஆரண அமிர்த பிரவாகினி நடனராஜேஸ்வரி ஆளுமையாரி நடனராஜேஸ்வரி ஆளுமையாரி நீலலோசனே மணியே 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 மணியே. ஓம் நமச்சிவாய நமக. ஓம் நமச்சிவாய நமக. ஓம் சம்பு மகாதேவாய நமக. ஆக்கல் அழித்தல் காத்தல் சொல்லக்கூடிய எக்கோ குறைங்கண்ணே, எக்கோ
அண்ணா அம்மி வருது பாரு.
இங்கு மிருதங்கம் சேர்க்கும் அருமை சகோதரர் அந்தோணிராஜ் அவர்களுக்கு ரூபாய் 101, எனக்காக ரூபாய் 101 மூவேந்தர் கபாடி குழு நண்பர்கள் சார்பாக அன்பளிப்பளித்துள்ளார்கள். எங்கள் இருவரின் சார்பாக நன்றி, நன்றி கலந்த வணக்கம்.
ஆக்கல் அழித்தல் காத்தல் சொல்லக்கூடிய மொத்த உயிருக்கும் உதவனாக சகல உலகங்கள் வழங்குகின்ற இரண்டாக இருக்கின்ற சோழனத்தோடு அளவற்ற தரமேட்டிய சூரதமன் தாரகன் சிங்கமுகாசுரன் முதலியவர்கள் பரமையிடம் பெரும் வரங்களை பெற்றமையார் அகங்காரம் கொண்டு பிரமா விஷ்ணு இந்திரன் அவரையும் துன்பப்படுத்தி சிறையிட்டு தமக்கு ஏவல் செய்ய பணித்து 1008 அண்ணங்களையும் 108 அங்கங்களாக ஆத்திர திருநாளில் துணதா தேவர்கள் மத்தியாகிய பரமன் முறையிட பரமனும் தேவர்களின் துன்பம் கூறி அவர் நெற்றிக்கண்ணில் 6 அக்னி உண்டாக்கி அங்கின் மூலம் சரவண பெண் சேர்க்க யாம் 6 குழந்தைகள் ஆகி கார்த்திகை நருவரா பராங்குட்காளி அணி வருவது 6 குழந்தை ஒன்று சேர்த்து ஆளுகள் தனியார் அவர்கள் ஒன்றும் சிரமாறும் கரம் 12 ஆகினோம். அங்கனம் யாம் 6 மோனாத்துகளை அம்மையும் அப்பனும் நவ வீரர்களை உண்டாக்கி அவர்களின் தலைவராக வீரபாகு என்ற தலைமையை தோற்றுவித்து திருவப்படை பூதப்படையும் புரிசூழ அன்னையிடம் சக்திவேலை தந்து சூரர்களுக்கு அளித்தவா மாத்திரம் நம் ஆழ்கடல் நடுவில் உள்ள மகேந்திரர் சென்று தாரகன் சிங்கமுகாசுரனை எதிர்மடித்து சூரதமன் நந்தி அனைவர் தோறும் மாயாஜாலத்தில் வந்தான். விழா கொடுத்தனை தப்ப முடியாத சூரன் பூமியில் வேறாகவும் ஆகாயம் எல்லாம் கிளைகளாகவும் பெரிய விருத்திமான தம் என்பது சக்தி வேலி அதன் மீது வாய்த்த அமரம் இரண்டாக பிளந்து ஒன்று சேவலும் மற்றொன்று மயிலுமானது. சேவலை குடியாகவும் மயில வானமாக கொண்டு பிரணவம் தெரியாத பரமனை திரையிட்டு பிரணவத்தை எமது தந்தைக்கு உபதேசித்து துஷ்ட நிக்கிரம் செய்து பக்தர்கள் வாழ்விக்கு உலகமுய்ய யாம் இந்த தனியாதலத்தை விட்டிருக்கின்றோம். ஏதோ ஒரு வீணாகாரம் கேட்கின்றது. நாரதர் வருகிறார். அவர் எதற்காக வருகிறார் என்பது தெரியும். இருந்தாலும் சற்று இன்று அவரிடம் உரையாடி பார்க்கலாம். ஓம் நமச்சிவாய நமக. ஓம் சம்போ மகாதேவாய நமக நமக நமக.
இங்கு முருகனாகவும் வேடனாகவும் நடிக்க இருக்கும் அருமை சகோதரர் SP செல்வம் அவர்களுக்கு பொன்னாடை பற்றி சிறப்பிக்கப்படுகிறது.
பொன்னாடி பொருத்தி புகழாரம் சுட்டிய மாபெரும் கிராமத்தர்களுக்கும் மற்றும் விழா கமிட்டியர்களுக்கும் பெரியவர்களுக்கும் தாய்மார்களுக்கும் எனது சார்பாகவும் வந்திருக்கூடிய அனைத்து நாடக நடிகர் சங்கத்தின் சார்பாகவும் நாடக நடிகர்களின் சார்பாகவும் நன்றி நன்றி.
கந்தகிரி தேடி வந்தார் நல்லதெல்லாம் நடக்குது.
சந்தனம் மணக்குது, கற்பூரம் ஜொலிக்குது. சந்தனம் மணக்குது, கற்பூரம் ஜொலிக்குது. கந்தகிரி கோவில் வந்தால் நன்மையெல்லாம் நடக்குது.
கந்தகிரி கோவில் வந்தால் நல்லதெல்லாம் நடக்குது.
நித்தமும் பாலிலே நீராட்டுவோம், பச்சை நிறத்திலே பட்டாடை நாம் கட்டுவோம்.
நித்தமும் பாலிலே நீராட்டுவோம்,
பச்சை நிறத்திலே பட்டாடை நாம் கட்டுவோம். திருநீரில் தத்துவம் தந்த என்போம், அதில் திகழும் குங்குமத்தை அள்ள என்போம்.
திருநீரின் தத்துவத்தில் தந்தை என்போம்,
அதில் திகழும் குங்குமத்தை அள்ள என்போம்.
சந்தனம் மணக்குது,
கற்பூரம் ஜொலிக்குது,
கந்தகிரி கோவில் வந்தார்
நன்மையெல்லாம் நடக்குது. மகிழ் மீது மன்னனை அமர்த்தி வைத்து ஏழு சுரம் பாடும் கிங்கினி சலங்கை கட்டி.
மயில் மீது மன்னனை அமர வைத்து
ஏழு சுரம் பாடும் கிங்கினி சலங்கை கட்டி வெற்றி வேலுடன் சேவல் கொடி ஏற்றி வைத்து
வெற்றி வேலுடன் சேவல் கொடி ஏற்றி வைத்து
இந்த ராஜாதி ராஜனுக்கு முடி சூட்டுவோம். இந்த ராஜாதி ராஜனுக்கு முடி சூட்டுவோம். சந்தனம் மணக்குது, கற்பூரம் ஜொலிக்குது. கந்தகிரி கோவில் வந்தால் நன்மையெல்லாம் நடக்குது, நன்மையெல்லாம் நடக்குது, நன்மையெல்லாம் நடக்குது.
கடம்பா கார்த்திகேயா தமிழ் என போற்றும் எங்களின் தமிழ் பெரும் கடவுளை அடியே நாரதனின் பணிவான வணக்கம் முருகா.
வருக வருக நாரதரே வருக. அழகான கானம், அற்புதமான கானம். இதுபோல கானத்தை இந்த பகுதியில் கொஞ்ச நாளாக காணோம். தாங்கள் என்னை வாழ்த்தது போல் உங்களை வரவேற்பது எனது கடமை. வந்தார வரவேற்பது தமிழ் பண்பு. தமிழ் பண்பின் முறைப்படி அந்த உங்களை வரவேற்க வேண்டும். முதலில் வரவேற்பு. இனிதானே சுரஞானே இசை மேதையே, இசை மேதையே, இசை மேதா இனிதானே துரஞான இசை மேதையே,
இனிதான சுரம் ஞான இசை மேதையே,
இனிதானே துரஞான இசை மேதையே, எனதருமை குயர்வான தவையோரே,
எனதருமை குயர்வான தவயோனியே, இனிதான சுரம் ஞான
இனிதானே துரஞான இசை மேதையே. மனிதாபிமானத்தை நாரதரே, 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 நாரதரே.
மனிதாபிமானத்தை நாரதரே நாரதரே.
மனிதாபிமானத்தை கனிவான போதத்தை,
மனிதாபிமானத்தை கனிவான போதத்தை,
மனிதாபிமானத்தை கனிவான போதத்தை,
மனிதாபிமானத்தை கனிவான போதத்தை
மதிப்போடு வரவேற்கும் மகரிஷியே,
மதிப்போடு வரவேற்கும் மகரிஷியே,
இனிதானே புறஞான இசை மேதையே.
இனிதான சுரம் ஞான
அறம் காவலர் துறர் மானிடர் அனைவருக்கும் வல்லவரே, அகங்காரனின் குணம் கொள்கையை அழித்திடும் வல்லவரே. அறம் காவலர் புலர் மானிடர் அனைவருக்கும் நல்லவரே, அகங்காரனை குணம் கொள்கையை அளித்திட வல்லவரே.
எங்கெங்கு சென்று ஏதெல்லாம் கண்டி
நிகழ்ந்ததை எனக்கு இங்கு எடுத்துரைப்பீரே.
எடுத்துரைப்பீ.
நிகழ்த்தும் எடுத்து கணத்தில் உரைத்து, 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 இனிதானே சூரஞானு இசை மேல.
இனிதான புறஞ்சான.
வருக வருக நாரதர் வருக, வர வேண்டும் வர வேண்டும். காலவேந்தரை கலைமகளின் வீணவேந்தரை தவையோ ஞானவேந்தரை புறப்பட்டவர் பிறப்பார் இறப்பட்ட தரும் நிறைவேற்று அஞ்ஞானம் அகற்றி மெஞ்ஞானம் பற்றி உரிய தவ நிலையில் பெரிய நிலை பெற்று இன்றுமே இளமை கொன்றாத கலை பாணியின் முதல்வரை கருணை சிலரை வர வேண்டும். தங்களது வரவால் அகம் மிக மகிழ்ந்தோம். தாங்கள் இன்று என்னை காண வந்த காரணம் அவர்கள
வடகரை காளியம்மன் கோவில் பூசாரி அருமை ஐயா தக்கடி அருளப்பன் வடகரை காளியம்மன் கோவில் பூசாரி ஐயா அவர் சார்பாக ரூபாய் 101 அன்பளிப்பு. அருமை ஐயா அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி, நன்றி கலந்தது. வணக்கம், வணக்கம், வணக்கம். கந்த பெருமானுக்கன்றி சிறப்பான கனி ஒன்றை கண்டு வந்திருக்கிற முருகா.
அவைக்கு ராமனுக்கு சராசந்தன் பிறப்பதற்கு அடிப்படை காரணமே
அதிகமாக கொடுத்தானே ஒரு கனி, சபரி மூதாட்டி கொடுத்தாலே ஒரு கனி, பிப்பலன் அழிவதற்கு காரணமும் ஒரு கனிதான்.
அன்று கொண்டு வந்த கனியால் பழனி என்ற ஒரு பெரிய படவேடு
அன்றைக்கு கிடைச்சது ஒரு பெரிய வீடு, கிடைக்க போறது அதை விட பெரிய வீடு.
இன்னைக்கு அதை விட பெருசா.
ஆமா மாப்ள, சிறப்பு இல்லாத ஒரு கனியை கந்த பெருமானை நான் பார்த்து வருவானா?
கனிக்கு சிறப்பு எடுத்து எம்மகள்.
கனியின் மகத்துவத்தையும் சிறப்புகளையும் இதோ கூறுகிறேன், கேளு முருகா. பகனிக்கும் தேன் தகடி வங்கனிக்கும் மேலினிக்கும் ஒரு பூங்கனியை கண்டு மனம் பூரித்தே முருகா. அக்கனியை இக்கணமே கொய்யாமல் கொய்தமைத்துக் கொள்வி முருகா முருகா. ஏன் இந்த வேலைதனில் சிறிய என்னை மறந்தாய்? ஏன் இந்த வேலைதனில் சிறிய என்னை மறந்தாய்? நான் இந்த நானிலத்தில் நாடுகள் யாரிடமோ, நான் இந்த நானிலத்தில் நாடுகள் யாரிடமோ, ஏன் இந்த மௌனமம்மா என்னை எனக்கருள,
ஏன் இந்த மௌனம் அம்மா
ஆனந்த பைரவியே ஆதரித்தாலும் அம்மா கற்பகவள்ளியினில் பொற்பதங்கள் பிடித்து நற்கதி அருள்வாய் அம்மா. கண்டா கடம்பா மா வாழை பலா எனும் முக்கணியை காட்டிலும் சிறப்பானது ஒரு இக்கணி நான் கண்டது முருகா.
மான்கணிக்கு தெங்கதலை, வங்கனிக்கு மேலனிக்கு பூங்கனி, பூங்கனியை கண்டமன பொறித்தல் ஐயா, நான் கணித்திர கனியை கிளம்ப கொய்யாமல் கொய்து அணைத்துக் கொள்ள அப்படின்னு கனியின் அணுத்தல்
அனைத்தால் அனைத்தும் தரக்கூடிய அனத்தா மாப்பிள்ள அனைத்துமே உங்களுக்காக கொடுக்கும்.
நத்தக்கூடிய கனி. அதனாலே கனியின் சிறப்பு புரிதால் கனியின் சாக்கியம் இதோ. சாக்கியம் என்ன முனியே
நோக்கு பொழுதே புலன்களுக்கெல்லாம், நோக்கும் பொழுதே புலன்களுக்கே எல்லாம், நோக்கும் பொழுதே ஐபுலன்களுக்கெல்லாம் சுவை தருத்தே கனியே கனியே கனியே.
பத்திகள் கலதாகிய நேரம் அவை பற்றி பகிர்ந்திடாவோ கொண்டே.
அதை பற்றி பசித்திடாதோ சொல்வி.
பத்திகள் கண்டான் முனியே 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 பட்டிகள் கண்டான் பற்றி பக்கித்திடாரோ தூவி பக்கித்திடாரோ தூவி பக்கித்திடாரோ தூவி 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 தூவி.
பட்சிகள் கண்டால் பறந்தோடும் ஆகையால்
பட்சிகள் கண்டால் பறந்தோடும் ஆகையா.
வனப்பட்சிகள் கண்டால் பறந்தோடும் ஆகையால் பச்சை உடனே செல்வி.
பறவை இனங்கள் அதிகமாக விரும்பி சாப்பிடக்கூடியது கனிகளைத்தான்.
ஆமா,
ஒரு கனியை பார்த்து ஒரு பறவை பயந்து ஓடுதுன்னா
நெருங்கி சாப்பிட்டத மரணம். ஆனா இந்த கனியை பார்த்து பறந்து ஓடுதுன்னா இந்த கனி அருவருப்பாக அழுகி போனதாக இல்ல விகாரமாக இருப்பதாக நீ நினைக்க வேணாம்.
என்ன காரணம்? வேற என்ன காரணம்?
இந்த கனி எட்டாத உயரத்தில் இருக்கிறது. என்ன
தாங்கள் கனியை எப்படி பார்த்தீங்க?
நான் நெருங்கி போய் பார்த்தேன்.
பக்கத்துல போய் உங்களுக்கு
ஆனா பறவை இனங்களுக்கு எட்டாது. நான் பக்கத்திலேயே போனாலும் கூட அடைய முடியாது. ஆனா அந்த கனியை அடையக்கூடிய ஒரே ஆளு இந்த உலகத்திலே தாங்கள் மட்டும்தான்.
எட்டாத கொம்பு, எட்டாத கொம்பு
எட்டும் படிக்கிறு கொம்புண்டதை பற்றி எட்டும் படிக்கிறு கொம்புண்டதை பற்றி ஏறி பறித்திடலாம் பறித்திடலாம் பறித்திடலாம்.
மிக்க நன்மைகள் அக்கடிக்க விதம் மேவன் குறிகள் உண்டோ முனியே, மேவன் குறிகள் உண்டோ.
மிக்க மென்மையுள்ள அக்கடிக்கரின மேலும் குறிகள் உண்டோ, குறிகள் உண்டோ.
மிக்க நன்மையுள்ள மிக்க நன்மையுள்ள மிக்க நன்மையுள்ள அக்கடிக்க விதம் மேவன் குறிகள் உண்டோ முனியே, மேவன் குறிகள் உண்டோ.
உள்ள முகம் உண்டு கொங்கு வயிறுண்டு கோதிலா கண்கள் உண்டு. உரிந்த முகம் உண்டு பொங்கு வயிறுண்டு போதிலா கண்கள் உண்டு. முருகா கோதிலா கண்கள் உண்டு.
குளிர்ந்த முகம் உண்டு,
பொங்கைகள் இரண்டுண்டு.
கொங்கை உள்ள மரங்கள் இருக்கா, செடி கொடிகள் இருக்கா?
ஆனா பெண்ணுக்கு இருக்கு இல்லையா?
அப்ப கண்டது
பொம்பளை பிள்ளை மாப்பிள கண்ணி.
கனி இல்லை. இந்த வரைக்கும் கனிகர்னு மதிய வீணா இருக்கே காயமா.
இசையும் தமிழும் சேர்ந்த இசை தமிழை நம்ம உருவாக்குறது இல்லையா?
சந்தோஷ மகிழ்ச்சி. கண்டது கனி இல்லை, கண்ணி.
யாரு யாருன்னு தெரியுதா?
யாரு யாரு?
உங்க பொண்டாட்டி.
எனக்கு ஏற்கனவே ஒரு மனைவி இருக்கே.
அது ஒண்ணு மட்டுமா இருக்கு? அப்படி இல்லை.
ஒண்ணுதான் இருக்கு.
ஆனா இன்னொருத்தைய விட்டுட்டீங்களே எப்படி? என்ன ஆனா அப்படி ஆயுதத்தை தூக்கிட்டு கிளம்பிறீங்க? யாரு?
யாரு?
சுந்தரவழி இளையவ, சின்னவ பாதியில் நிக்கிறேன்.
ஓ, ஆதியில கொடுத்த வாக்கு. ஆதியிலே அமிர்தவள்ளி சுந்தரவள்ளி என்ற மாதர்கள் அமிர்தவள்ளிக்கு கொடுத்த வாக்குப்படி அமிர்தவள்ளியை தெய்வ யானை என்ற பெரிய திருப்பரங்குன்றத்தில் தாங்கள் தலைமையில் திருமணம்.
கல்யாணம் பண்ணியாச்சு. ஆனா இளையவனை மணக்கக்கூடிய காலகட்டம் நெருங்கி வந்துருச்சு முருகா.
சுந்தரவள்ளி தானே, இப்படியே செல்லக்கூடாது.
ஆமா மாப்பிள, இப்படியே முதல்ல உங்க ஆக்ரோஷத்தை குறைங்க, ஆயுதத்தை சுருக்குங்க.
எப்படி திருமணம் பண்ணணும்?
நீ இந்த வேகத்துல போய் அந்த பிள்ளை மேல விழுந்தீங்கன்னா அந்த பிள்ளையை வலிச்சுதான் ஆகணும்.
ஏங்க,
அதனால சாந்தமாக அவர் குலாச்சாரம் குன்றாமல் வேடனாக உருமாறி சென்று மான்குட்டி வந்தது என்று வழக்குரைத்து அன்னவனை கடிமணம் புரிய வேண்டும்.
நான் பூமாலை சொல்லினால் பாட்டின பாமாலையோடு வரும் உங்களுக்கு இந்த புகழ்மாலை காத்திருக்கிறது.
ஆமா, நான் வர்றேன். நன்றி.
இந்த மக்களுடைய புகழ்மாலை உங்களுக்கு எப்பொழுது உண்டு?
அது போதும் முருகா.
சென்ற உடனே நான் வேணும்னா வரட்டுமா?
விரைவாக மேல.
உடனே வருகிறேன்.